வணக்கம். உலகின் மிகப்பெரிய இராணுவமாகும் இந்திய ராணுவம். அங்கபலத்தில் உலகின் இரண்டாவது மற்றும் ஆயுத பலத்தில் உலகின் நான்காவது பெரியதாகும் இந்தியாவின் ராணுவம். உலகின் மிகப்பெரிய ஆயுதப்படைகளில் ஒன்றான இந்திய ராணுவம் தற்போது நவீனமயமாக்கலின் பாதையில் உள்ளது. இராணுவத்தை நவீனமயமாக்குவதன் பாகமாக இந்திய ராணுவம் வாங்கியுள்ள புதிய மற்றும் அதிசக்தி வாய்ந்த கவச வாகனமாகும் kalyani M4 என்பது. சீனாவுடனான எல்லை பிரச்சனையின் பின்னணியில் அதிவேக இராணுவ பயன்பாட்டிற்காகத்தான் இந்த கவச வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளன. இராணுவ வியூகத்தின் மீது அதிகரித்து வரும் புல்வாமா போன்ற தாக்குதல்களும் இந்த முடிவுக்கு வழிவகுத்த காரணங்களில் ஒன்றாகும். நமது இன்றைய காணொலி kalyani M4 பற்றியதாகும். இந்த கவச வாகனத்தின் சிறப்பம்சங்கள் என்ன, இது இராணுவத்திற்கு எப்படி பலம் சேர்ப்பதாக மாறுகிறது என்பதை பார்ப்போம். kalyani M4 என்பது இந்திய இராணுவத்திற்காக பாரத் ஃபோர்ஜ் தயாரிக்கும் புதிய தலைமுறை கவச வாகனமாகும். பாரத் ஃபோர்ஜ் ஒரு பெரிய இந்திய பன்னாட்டு நிறுவனமான கல்யாணி குழுமத்தின் கீழ் உள்ள நிறுவனங்களில் ஒன்றாகும். அதனால் தான் இந்த கவச வாகனத்திற்கு kalyani M4 என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் kalyani M4 என்று அழைக்கப்படும் இந்த கவச வாகனத்தின் உண்மையான பெயர் மொபாம்பி 4 என்பதாகும். தென்னாப்பிரிக்காவின் பாதுகாப்புத்துறை வாகன உற்பத்தியாளரான பாரமவுண்ட் குழுமத்தால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டதாகும் இந்த வாகனம். மொபாம்பி என்பது அவர்களின் கவச வாகன வரிசையின் பெயராகும். இந்த வகையில் உள்ள 4 சக்கர வாகனத்திற்கு மொபாம்பி 4 என்றும், 6 சக்கர வாகனத்திற்கு மொபாம்பி 6 என்றும், 8 சக்கர வாகனத்திற்கு மொபாம்பி 8 என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. 2021 கல்யாணி குழுமம் பாரமவுண்ட் குழுமத்துடன் இணைந்து மொபாம்பி 4ஐ இந்தியாவில் உள்நாட்டிலேயே தயாரிக்க ஒப்பந்தத்தில் ஈடுபட்டது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட இந்த வாகனங்களில் இந்திய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு கல்யாணி குழுமம் மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அசல் மொபாம்பி 4ஐ விட பயணிகளை கையாளும் திறன் அதிகரிப்பு மற்றும் வெளிநாட்டு கூறுகளுக்கு பதிலாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட கூறுகளின் பயன்பாடு ஆகியவை அதில் அடங்கும். அதாவது kalyani M4 என்பது மேக் இன் இந்தியா முத்திரை குத்தப்பட்டு பெயரிடப்பட்ட ஒரு ரீபிராண்டட் வாகனம் மட்டும் அல்ல என்பதாகும் அதன் பொருள். கல்யாணி குழுமத்தின் புனே ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் kalyani M4இல் பயன்படுத்தப்படும் 95% பாகங்களும் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன. மீதமுள்ள 5% மட்டுமே வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. மொபாம்பி 4 வாகனத்தில் மிகவும் சிறந்த மாடலாக kalyani M4 கருதப்படுகிறது. வளைகுடா நாடுகளும் மத்திய ஆசிய நாடுகளும் ஏற்கனவே இந்த மாதிரியில் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிகிறது. கல்யாணி குழுமத்துடன் இணைந்து இந்தியாவில் இவற்றை தயாரித்து மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யும் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது தென்னாப்பிரிக்காவின் பாரமவுண்ட் குழுமம். இப்போது ஆர்மர்டு பர்சனல் கேரியர் என்ற பிரிவில் உட்படும் ஒரு இராணுவ கவச வாகனமாகும் kalyani M4. அதிவேகத்திலான பாதுகாப்பான இராணுவ வியூகத்திற்கு இந்த வாகனங்கள் முக்கியமாக பயன்படுத்தப்படும். மேலும் ரகசிய இராணுவ கண்காணிப்பு ரோந்து பணிகளில் kalyani M4 போன்ற கவச வாகனங்கள் பயன்படுத்தப்படும். ஆல் டெரைன் கவச வாகனங்களான இவற்றை போர் டேங்குகளை வேட்டையாடும் டேங்க் பஸ்டர்களாகவும் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கவச பாகங்கள் உட்பட 16 டன் எடை கொண்ட ஒரு கனரக கவச வாகனமாகும் இது. kalyani M4 மிகவும் சக்தி வாய்ந்த 6 சிலிண்டர் டர்போ சார்ஜ்டு diesel engine மூலம் இயக்கப்படுகிறது.
465 HP power மற்றும் 1627 நியூட்டன் மீட்டர் முறுக்குத்திறன் கொண்ட என்ஜினுடன் 4 வீல் டிரைவும் சேரும்போது எந்த கரடுமுரடான நிலப்பரப்பும் கல்யாணி M4க்கு முன்னில் மண்டியிடும். இந்த சக்தி வாய்ந்த 465 HP engine CVT automatic transmission சிஸ்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. அது ஒரு 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் சிஸ்டம் ஆகும். அதன் மூலம் அதிகபட்சமாக மணிக்கு 140 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் செல்ல முடியும். இந்த வாகனத்தின் வரம்பு முழு டேங்க் டீசலில் 800 கிலோமீட்டர்களாகும். அதீத ஆஃப் ரோட் செயல்திறனுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளதாகும் kalyani M4. Mid transfer கேஸில் வரும் axle, differential lock system, CVT gear பாக்ஸை தவிர 4 வீல் டிரைவிற்காக பிரத்யேகமாக ஒரு Lowrance 4x4 gear box, அதிக power to weight ratio, 43 degree approach angle, 44 degree departure angle மற்றும் 900 மில்லிமீட்டர் வாட்டர் வேடிங் திறன் ஆகியவை வாகனத்தின் ஆஃப் ரோட் திறனை பற்றி பேசும் குறிகாட்டிகளாகும். லடாக்கின் குளிரில் உறைந்த இமயமலை பகுதியிலும், ரேன் ஆஃப் கட்சின் சதுப்பு நிலங்களிலும், ராஜஸ்தானின் சுட்டெரிக்கும் பாலைவனங்களிலும் நடத்தப்பட்ட பல மாத சோதனைகளுக்கு பிறகு இந்த கவச வாகனங்களை ராணுவம் வாங்கியதென்பது குறிப்பிடத்தக்கது. -20 டிகிரி செல்சியஸ் முதல் 50 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையில் இயங்கக்கூடிய இந்த வாகனத்தில் அதற்காக 16 kilowatt air conditioning system, heating system போன்றவையும் வழங்கப்பட்டுள்ளன. kalyani M4 கவச வாகனத்தின் கேபின் நேட்டோ ஸ்டாண்டர்ட் ஸ்டெனாஃப் 4569 லெவல் 3 பாதுகாப்புடன் வருகிறது. இது AK series assault rifle, sniper rifle, anti material rifle மற்றும் இயந்திர துப்பாக்கிச்சூடு ஆகியவற்றிலிருந்து உள்ளே இருக்கும் துருப்புகளை பாதுகாக்கிறது. அதே நேரம் பிளாட் ஃப்ளோர் மோனோகோக் முறையில் அமைக்கப்பட்டுள்ள ஹல், ஸ்டெனாக் லெவல் 4A மற்றும் லெவல் 4B பாதுகாப்பு ஆகியவை துருப்புகளை கன்னிவெடிகள் மற்றும் IED வெடிப்புகளில் இருந்து பாதுகாக்கிறது. மேலும் கல்யாணி M4இன் 20 இன்ச் ஃபோர்ஜ்டு அலாய் வீல், சிறப்பு டயர்கள் ஆகியவை கன்னிவெடிகள் மற்றும் IED குண்டு வெடிப்புகளில் இருந்து தப்பிக்கும் திறன் கொண்டவை என்று நிறுவனம் கூறுகிறது. இந்த வாகனத்தில் சென்ட்ரலி ஆபரேட்டட் டயர் இன்ஃபிளேஷன் சிஸ்டமும் உள்ளது. மோதல் நடக்கும் பகுதியில் ஏதேனும் காரணத்தால் டயர் வெடித்தாலும் வாகனம் பாதுகாப்பாக திரும்புவதற்கு அது உதவும். kalyani M4 கவச வாகனத்தின் ஒரே நேரத்தில் 10 வீரர்கள் மற்றும் 2300 கிலோ போர் பொருட்களை ஏற்றிச் செல்ல முடியும். ஒரு ஓட்டுநர் உட்பட 10 வீரர்களை உட்கொள்ள முடியும் இந்த கவச வாகனத்தால். புல்லட் ப்ரூஃப், பிளாஸ்ட் ப்ரூஃப் மற்றும் அம்புஷ் ப்ரூஃப் வாகனமாகும் இது. அதாவது வாகனத்தின் மீது திடீரென தாக்குதல் நடத்தப்பட்டால் வாகனத்தை விட்டு வெளியேறாமல் தாக்குதல் நடத்துபவர்களுடன் உள்ளே இருக்கும் வீரர்கள் சண்டையிட முடியும். இந்த நோக்கத்திற்காக வாகனத்தில் சிறப்பு ஃபயரிங் போர்ட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதோடு ஒரு ரூஃப் மவுண்டட் மெஷின் கன் பொசிஷனும் இந்த வாகனத்தில் உள்ளது. இதில் ஒரு இலகுரக அல்லது கனரக இயந்திர துப்பாக்கி, ரிமோட் கண்ட்ரோல்டு ஆயுத டியூரட்டையும் பொருத்த முடியும். இது தவிர இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட ஸ்பைக் ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை பொருத்தவும் ராணுவம் முடிவு செய்துள்ளது. இவற்றின் மூலம் எதிர்காலத்தில் இமயமலை பகுதிகளில் நிலைநிறுத்தப்படும் சீன போர் டேங்குகளுக்கு பலத்த அடி கொடுக்க ராணுவத்தால் முடியும். 2020இல் நடத்தப்பட்ட விரிவான சோதனைகளுக்கு பிறகு ராணுவம் 2021இல் kalyani M4 வாங்க ஆர்டர் செய்தது. சீனாவுடன் எல்லை பிரச்சனை இருந்த நேரத்தில் ராணுவம் தமது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி போர்க்கால அடிப்படையில் இவற்றை கொள்முதல் செய்தது. அன்று ரூபாய் 107.95 கோடி செலவில் 60 வாகனங்களை ராணுவம் வாங்கியது. அதில் 30 வாகனங்கள் இந்தியாவின் ஐநா அமைதி காக்கும் படைக்கு வழங்கப்பட்டுள்ளது.
2022 இந்த வாகனங்களை வாங்க ராணுவம் ஆர்டர் செய்துள்ளது. ஆனால் எத்தனை வாகனம் வாங்கப்படுகிறது, எவ்வளவு மதிப்பிற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இதுவரை இந்திய ராணுவம் ட்ரக்குகள், பேருந்துகள் போன்றவற்றை ராணுவ வியூகத்திற்காக பயன்படுத்தி வந்தது. 2015 மணிப்பூர் தாக்குதல் மற்றும் 2019 நடந்த புல்வாமா தாக்குதல் போன்றவை அது எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்த்தின. ராணுவ வியூகத்தை நோக்கி தீவிரவாதிகள் பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்துவதும் ராணுவ வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்துவதும் ராணுவத்திற்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தும் விஷயங்களாகும். 2015 மணிப்பூர் தாக்குதலில் 18 வீரர்களும் 19 புல்வாமா தாக்குதலில் 40 CRPF வீரர்களும் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்தார்கள். அந்த இரண்டு சம்பவங்களிலும் பெருத்த சேதம் ஏற்பட காரணம் ராணுவ வியூகத்திற்காக பயன்படுத்தப்பட்ட சாதாரண வாகனங்கள் தான். kalyani M4 போன்ற புல்லட் ப்ரூஃப் மற்றும் பிளாஸ்ட் ப்ரூஃப் கவச வாகனங்களை வாங்குவதன் மூலம் வீரர்களின் உயிர் சாலை போக்குவரத்தின் போது பாதுகாக்கப்படும். மேலும் kalyani M4 all terrain வாகனம் லடாக்கில் சீனாவிற்கு எதிரான நடவடிக்கைக்கும் ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கும் சமமாக பயன்படுத்த முடிந்த ஒன்றாகும். இத்தகைய கவச வாகனங்களை வாங்குவது படைகளை நவீனமயமாக்கவும் நவீன காலத்தில் வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் உதவும். ஜெய்ஹிந்த்.